ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், நூறு நாட்கள் ஓடாவிட்டாலும் நன்றாக ஓடிய நாற்பத்தி ஒன்பது சிவாஜி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிவாஜி நடித்த பல படங்கள் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி வெற்றி பெற்றுள்ளன. ஆனால் நூறு நாட்கள் ஓடாமல் ஓரளவு நன்றாக ஓடி வசூலை தந்த படங்களைத்தான் இப்பொழுது இந்த வீடியோவில் நாம் காணவிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை ஓடிய படங்களை மட்டும் இங்கு குறிப்பிட்டிருக்கிறோம். நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்கள் இதில் இடம்பெறாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் திரும்பிப்பார் எண்பது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் இல்லற ஜோதி எழுபது நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் தூக்கு தூக்கி எழுபது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் கள்வனின் காதலி எழுபது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் நான் பெற்ற செல்வம் அறுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் தெனாலிராமன் அறுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ரங்கூன் ராதா அறுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் புதையல் எழுபது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் தங்கமலை ரகசியம் எழுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் அன்னையின் ஆணை அறுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் காத்தவராயன் அறுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் அவள் யார் அறுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் குறவஞ்சி எழுபது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பாவை விளக்கு எழுபது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்றில் புனர்ஜென்மம் எழுபது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் ஸ்ரீ வள்ளி எழுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்றில் கப்பலோட்டிய தமிழன் எண்பது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பலே பாண்டியா அறுபத்தி ஐந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வடிவுக்கு வளைகாப்பு அறுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பந்தபாசம் எண்பது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் குலமகள் ராதை அறுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் பார் மகளே பார் எழுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் இரத்த திலகம் அறுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் கல்யாணியின் கணவன் அறுபத்தைந்து நாள் ஓடியது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் ஆண்டவன் கட்டளை எழுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் செல்வம் எழுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நெஞ்சிருக்கும் வரை எழுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பேசும் தெய்வம் எழுபது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தங்கை எழுபது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் திருவருள் செல்வர் எழுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் திருமால் பெருமை எழுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் என் தம்பி எண்பது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் எங்க ஊர் ராஜா எண்பது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் தங்கச் சுரங்கம் அறுபத்தி ஒன்பதில் தங்கச் சுரங்கம் எழுபது நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் நிறைகுடம் எழுபது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் திருடன் எழுபது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் எங்க மாமா எழுபது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் விளையாட்டு பிள்ளை எண்பத்தி நான்கு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்றில் சுமதி என் சுந்தரி எழுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் ராஜபாட் ரங்கதுரை எண்பது நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் சிவகாமியின் செல்வன் மதுரையில் எழுபது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தில் டாக்டர் சிவா அறுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தில் பாட்டும் பரதமும் அறுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் கிரகப்பிரவேசம் அறுபத்தி ஐந்து நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் ஜஸ்டிஸ் கோபிநாத் எண்பது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் நல்லதொரு குடும்பம் எழுபது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் பட்டாக்கத்தி பைரவன் அறுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் தர்மராஜா எழுபது நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் இரத்த பாசம் எண்பது நாட்கள் ஓடியது. இந்த நாற்பத்தி ஒன்பது படங்களும் நூறு நாட்கள் ஓடாவிட்டாலும் ஓரளவுக்கு நன்றாக ஓடிய படங்களாகும். ஓரளவு வசூலும் தந்த படங்களாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை ஓடிய படங்களை மட்டும் சிவாஜி நடித்ததில் இங்கு நாம் சொல்லியிருக்கிறோம். சரி வியூவர்ஸ், இந்த வீடியோ இத்துடன் முடிகிறது. அடுத்து நல்ல ஒரு கண்டென்ட்டில் சந்திக்கிறேன். நன்றி.